இந்துஸ்தான்ல இந்து கடவுள் விநாயகருக்கு ஊர்வலம் நடத்தினா யாருக்கு கோபம் வரும்னு எனக்கு தெரியல. ஒருவேளை இங்க பாகிஸ்தான்ல விநாயகர் சதுர்த்தி நடந்திருந்தா இவ்வளவு போலீஸ் போடுறதுல அர்த்தம் இருக்கு. பங்களாதேஷ்ல விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடத்தா அது சுத்தி உள்ளவங்களுக்கு அது பொறுக்காது, அதனால விநாயகருக்கு ஏதாவது பாதுகாப்பு வந்துருமோ, அச்சுறுத்தல் வந்துருமோன்னு ராணுவத்தையும் போலீஸையும் குவிச்சு வைக்கலாம். பொள்ளாச்சியில, கொங்கு தேசத்துல, இந்துஸ்தானத்துல இந்துக்கள் ஊர்வலத்துக்கு இவ்வளவு காவல்துறைங்கிறது இது எதை குறிக்கிறது? ஏன் இந்துக்கள் தங்க தங்க தாங்கள் வணங்குகிற ஒரு கடவுளை கூட ஊர்வலமாக எடுத்து செல்ல முடியவில்லை? எங்கே பிரச்சனை இருக்கிறது? ஹைதராபாத்ல இதை விட பிரம்மாண்டமான விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்குது, இவ்வளவு போலீஸ் கெடுபிடி இல்லை. மகாராஷ்டிரால பட்டி தொட்டி எல்லாம் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்குது, அங்கே இவ்வளவு பிரச்சனை இல்லை, கெடுபிடி இல்லை. ஆந்திராவில் விநாயகர் சதுர்த்தி, தெலுங்கானால விநாயகர் சதுர்த்தி, உத்தரப்பிரதேசத்துல விநாயகர் சதுர்த்தி. எங்க யூபியில பேசி பாருங்க, விநாயகர் ஊர்வலம் வரக்கூடாதுன்னு உத்தரப்பிரதேசத்துல புல்டோசர் வந்து நிற்கும், புல்டோசர் தான். ஆனால் தமிழ்நாட்டில் மாத்திரம் ஏன் இப்படி நடக்கிறது என்றால், tamilnadu வித்தியாசமான ஒரு மண்ணாக மாறி ஒரு ஐம்பது அறுபது வருஷம் ஆச்சு. அது நமக்கும் தெரியாமலே அது மாறி இருக்கு, நமக்கும் தெரியாமலே அப்படி மாறி போச்சு. விநாயகர் சதுர்த்தி வர்றதுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பதாகவே டிஜிபி, சீஃப் செக்ரட்டரி இவங்கெல்லாம் அறிக்கை விடுறாங்க, போன வருஷம் எத்தனை விநாயகரோ அதுக்கு மேல ஒரு விநாயகரை கூட அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. போன வருஷம் பொள்ளாச்சியில இருந்த மக்கள் தொகையை விட இந்த வருஷம் அஞ்சு பர்சன்ட் கூடியிருக்கு. போன வருஷம் பொள்ளாச்சியில இருந்த காரு, டூ வீலர், சைக்கிளை விட இந்த வருஷம் பத்து பர்சன்ட் கூடியிருக்கு. போன வருஷம் பொள்ளாச்சியில எத்தனை வீட்டுல பொள்ளாச்சி நகராட்சி ஹவுஸ் டாக்ஸ் வாங்கினீங்களோ இன்னைக்கு ரெண்டாயிரம் வீடு கூடுதலா ஹவுஸ் டாக்ஸ் வாங்குற. வாக்காளர் எண்ணிக்கை கூடியிருக்கு, குழந்தைகள் எண்ணிக்கை கூடியிருக்கு, பள்ளிக்கூடங்கள் எண்ணிக்கை கூடியிருக்கு, கடைகள் கூடியிருக்கு. எல்லா விடியா ஓ போலீஸ் ஸ்டேஷனே கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா? போலீஸ் ஸ்டேஷனே கூடியிருக்கு. ஆனால் பிள்ளையார் மட்டும் கூடக்கூடாதுன்றான். பிள்ளையார் மட்டும் கூடக்கூடாது, ஒரு பிள்ளையார் கூட அனுமதிக்க மாட்டான், ஒரு பிள்ளையார் கூட அனுமதிக்க மாட்டான். இந்துக்கள்னா இந்த நாட்டுல பிள்ளையார் வைக்கிறதுக்கும் தடை, புள்ள பெத்துக்கிறதுக்கும் தடை. இந்துன்னா புள்ள பெத்துக்காதன்றான், இந்துன்னா பிள்ளையார் வைக்காத அப்படின்னு. இத்தனைக்கும் பிள்ளையார் ரொம்ப சாந்தமான கடவுள், ரொம்ப எளிமையான கடவுள், அமைதியான கடவுள். முருகன் மாதிரி, காளி மாதிரி, கருப்புசாமி மாதிரி அப்படி உக்கிரம் காட்டக்கூடிய கடவுள் இல்ல. சாந்தமான கடவுளுக்கு இவ்வளவு பயப்படுற திமுக, இது நாங்க அடுத்து உக்கிரம் காட்டுற கடவுளை கொண்டு வந்தா என்ன செய்ய போறீங்கன்னு தெரியலையே. ஆனாலும் நாம் காவல்துறையை விமர்சிக்க கூடாது என்பதுதான் எனது கருத்து. ரொம்ப மழை பெஞ்சா அந்த சேரை எந்திரிச்சு சேரை அப்படி கொடையா வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இந்து முன்னணி ஸ்டைல் அதுதான். பாரத் மாதா கி.